ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் கூட பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப பாவப்பட்ட ஒரு cricket டீம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, அஞ்சு முறை பார்த்தீங்க அப்படின்னா நாக் அவுட்ஸில் வந்து வேர்ல்டு கப் வாங்க முடியாமல் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வெளியில் வந்திருக்காங்க. சில முறைலாம் பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து குறுக்கிட்டு ஜெயிக்க வேண்டிய போட்டியில் இவங்களுக்கு வந்து தோல்வி தான் வந்து கிடைச்சிருக்கும். இருந்த போதிலுமே வந்து அல்லது என்னென்னமோ பண்ணி எமோஷன் ஆகி தான் வெளியேறுவாங்க சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு ஒரு வேர்ல்டு கப்லையும். பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்குமாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நம்ம இந்தியா கூட பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. இந்தியாவா சவுத் ஆஃப்ரிக்கா Final வந்து யாருக்கு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள்லாம் ரொம்ப எக்ஸைட்டாக வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து நிறைய முன்னாள் வீரர்களும் வந்து அவங்களுடைய ப்ரிடிக்ஷனை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் Dale Steyn இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவை சேர்ந்த முன்னாள் வீரர் தான். ஐபிஎல்ல வந்து ஆடி இருக்காரு. இப்போ ஸ்டெயின் வந்து இந்தியாவா சவுத் ஆஃப்ரிக்காவா அப்படின்னு வரும்பொழுது அவருடைய சொந்த நாடான அந்த தாய் பாசத்தை காமிச்சு சவுத் ஆஃப்ரிக்கா தான் வந்து உலகக்கோப்பையை வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம கிங் கோலி தலைவன் சொதப்புறது தான் வந்து பெரிய சிக்கலாக வந்திருக்கு. கோலி வந்து அடிக்க கூட தேவையில்லைங்க, சிங்கிள் அடி கொடுத்து ரோஹித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாலே போதும். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பவர் பிளே முடிகிற வரைக்கும் ஒரு ஏழு எட்டு ஓவர் பத்து ஓவர்லாம் நின்றுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வந்து நமக்கு தான். அதை மட்டும் கோலி பண்ணால் போதும். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ஸ்டெயின் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த முறை வந்து கப்பு வந்து எங்களுக்கு தான். இது வரைக்கும் எத்தனையோ முறை எத்தனையோ ஜாம்பவான்கள் ஆடின போதிலுமே கூட வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுக்க முடியலை. பட் இந்த முறை வாங்கி கொடுப்பாங்கன்னு எனக்கு வந்து உள் மனசு தோணுது. எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்குது. அஞ்சு முறை இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து அந்த வேர்ல்டு கப்பை நெருங்கி நாங்கள் வந்து தோல்வியை சந்திச்சு வெளில வந்திருக்கோம். பட் இந்த முறை அந்த மாதிரி அந்த மாதிரி நடக்காதுன்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். இந்தியா ஸ்ட்ராங்கான ஒரு டீம் தான். பட் இந்தியாவை தோற்கடிக்கக்கூடிய எல்லா திறமையும் எங்கள் டீம் கிட்ட இருக்குது. திறமையான பிளேயர்ஸ் வந்து எங்ககிட்ட வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்தியாவுக்கு இந்த மாதிரி அடி விழும். சவுத் ஆஃப்ரிக்கா தான் வந்து உலகக்கோப்பை வந்து வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி Dale Steyn பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.